அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மிக அற்புதமான ஒரு திட்டத்தினை தொடங்கி வைப்பதற்காக நம்மிடையே வந்து தலைமையேற்று நடத்தி கொண்டு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் ஐயா அவர்களுக்கு எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சட்டமன்ற உறுப்பினர்கள் டி நகர் மற்றும் விருகம்பாக்கம் ஆகியோர்களுக்கும், என்னுடைய அருமை நண்பர் ஐஜி திரு கனகராஜ் அவர்களுக்கும், படைப்பு அண்ட் பிரதர்ஸ் நிறுவனர் திரு ஜின்னா ராஜா அண்ட் சலீம்பாய் ஆகியோர்களுக்கும், நிகழ்ச்சியை அருமையாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற திருமதி ரேகா நாயர் அவர்களுக்கும், எதிரிலே அமர்ந்திருக்கின்ற நூற்றுக்கணக்கான படைப்பாளர்கள், இங்கே வந்திருக்கின்ற அனைவருமே படைப்பாளர்கள், பகி பதிப்பகத்தார் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அற்புதமான விழாவில் நாங்கள் ஏற்கனவே சிறைச்சாலைக்காக எங்கள் சென்னை புத்தக கண்காட்சியிலே ஒரு அரங்கு அமைத்து இலவசமாக அங்கே புத்தகம் புத்தகம் அரங்கு ஆயிரக்கணக்கான அரங்குகள் அனைத்தும் அவங்களுடைய நோக்கம் வந்து புத்தகம் விற்பது. ஆனால் எங்களோட எங்களுக்கு ஒரு அரங்கு கொடுத்தாங்க. எங்களுடைய நோக்கம் வந்து புத்தகங்களை பெறுவது. ஒரு வித்தியாசமான அணுகுமுறையோடு நம்முடைய தமிழக அரசு எங்களுக்கு ஒரு அரங்கை இலவசமாக அளித்தது. அந்த அரங்கத்தின் மூலமாக முதற்கட்டமாக எங்களுக்கு ஒரு முப்பத்தி எட்டாயிரம் புத்தகம் கிடைத்தது. அதன் அதன் மூலமாக அதனுடைய தொடர்ச்சியாக தினந்தோறும் எங்களுடைய தலைமை அலுவலகத்துக்கு இருநூறுலேருந்து ஐநூறு புத்தகம் இப்போ போஸ்ட்லையோ அல்லது நேரிலேயோ கொண்டாந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் மற்ற இடங்கள்லையும் அந்த புக் ஃபேர்லாம் கலெக்ட் பண்ணோம். அப்படிதான் நம்ம ஜின்னா அண்டு அன்கோ அன்கோ ஜின்னா அன்கோ வந்து நாங்கள் பார்த்தோம். அப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு சிறைச்சாலைக்கு இவ்வளோ புத்தகங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அப்போவே எங்களுக்கு அசூரன்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கான வழிமுறைகள் என்னன்னு கேட்டாங்க. நான் சொல்லி அவங்ககிட்ட தகவல் வாங்கிட்டு ஒரு பெர்மிஷன் கொடுத்தாச்சு. இப்போ அதனுடைய தொடக்க விழா தான் இன்னைக்கு வந்து மிகச்சிறப்பாக நடைபெறுகிறது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த புத்தகம் வாங்க வந்து இந்த புக் ஃபேர்ல வாங்குற வாங்க ஆரம்பிச்ச பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற சிறைச்சாலைகள் இருக்கிற இடங்களையும் அதே போல புத்தக கண்காட்சியில் புக் வாங்கணும். அப்போ வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நினைக்கிறேன், கன்னியாகுமரி ராமநா ராமநாதபுரம் ஏதோ ஒரு மாவட்டத்தில் ஒரு தொண்ணூறு வயதுக்கு மேற்பட்ட ஒருவர், ஒரு முன்னாள் இராணுவத்தினர், அவர் வந்து அவர் வீட்டில் இருந்த புத்தகங்கள் எல்லாம் பல நூறு ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட புத்தகங்களை வந்து சிறைச்சாலைக்கு கொடுக்குறாரு. அதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டு ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருந்தார். அந்த அளவுக்கு இந்த புத்தக தானம், சிறைச்சாலைக்காக வழங்கக்கூடிய புத்தக தானம் ஒரு பிரசித்தி பெற்றிருக்கிறது. இன்றைய தினம் நம்முடைய படைப்பு குழுமத்தின் சார்பாக வழங்கியிருக்கின்ற எழுபத்தி ஐயாயிரம் புத்தகம் மட்டுமில்லாமல் ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட புத்தகங்களை வழங்க வழங்க இருக்கிறார்கள். அவர்கள் அந்த லைப்ரரி செட்டப் தகுந்த மாதிரி ரேக் அதெல்லாம் கொடுத்து அந்த புத்தகங்களை பாதுகாக்கிறதுக்கு, அவங்க படிக்கிறதுக்கு உள்ள அந்த டேபிள் செட்டப் இருக்காங்க, அந்த மாதிரி வசதிகளோடு வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து சிறைச்சாலையை வந்து அவங்க ஒவ்வொரு சிறைச்சாலையை பார்வையிட்டு அது எந்த மாதிரி தேவைகள் இருக்குது அப்படின்றத எல்லாம் பூர்த்தி செய்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. இது எங்களுக்கு சிறையில் இருக்கக்கூடிய அந்த சிறைவாசிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். ஏன்னா அவங்க வந்து வெளி உலகத்தை வந்து பார்க்க முடியாது, ஆனால் வெளி உலகத்தை இந்த புத்தகத்தின் மூலம் பார்க்கலாம். அந்த மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே லைப்ரரியில இருந்தது எவ்வளவு பிரச்சனை, ஒரு ஆயிரம் புக்கு ரெண்டாயிரம் புக்கு இருக்கும், அதிகபட்சமாக ரெண்டாயிரம் புத்தகம் வச்சிருப்பாங்க. அது எவ்வளவு காலத்துக்கு தான் திரும்ப திரும்ப படிக்கிறது. ஒரு புக்கு படிச்சாங்கன்னா திரும்ப ஒரு முறை படிக்கலாம், ரெண்டு முறை படிக்கலாம். அப்ப மூணாவது முறை நாலாவது முறை படிக்கும் போது முதல் வரி ஆரம்பிக்கும் போது கடைசி வரைக்கும் அவங்க மனசு ஓடும். அவங்க எக்ஸாம் எழுதி மார்க் வாங்குறதா இருந்துச்சுன்னா திரும்ப திரும்ப படிப்பாங்க, கதைக்காக படிக்கிறது தானே. அப்போ திரும்ப திரும்ப ஒரு புக்கை படிக்கிறது கொஞ்சம் போர் அடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட ஒரு ஒன்னே லட்சம் புத்தகம் வசூல் பொதுமக்கள் இருந்து வாங்கினோம். அதில் ஒவ்வொரு லைப்ரரியிலுமே பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட புத்தகம் இருக்கு. அது ரிப்பீட்டடாக வந்து நாங்கள் வைக்காம ஒரு ஒவ்வொரு பிளாக்கும் ஒரு ஆயிரம் புத்தகங்களை மாற்றி மாற்றி ரொட்டேஷனில் அப்படி மாற்றி மாற்றி விடுவோம். இப்போ ரொம்ப சிறப்பாக எல்லாரும் படிக்கிறாங்க. இதை ஒரு இப்போ நான் எதிரில் உட்காந்து நிறைய புத்தகங்கள் வெளியிடும் போது நான் ஒரு மனசில் ஒரு திடீர்னு ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஞாபகம் வந்தது. சமீபத்தில் வேறொரு சிறைச்சாலைக்கு அங்கே பார்வையிட போயிருந்தப்ப ஒரு சிறைவாசி, அவருடைய பெயர் வந்து முடிகொண்டான். ரெண்டு நூல் எழுதி வச்சிருக்கேன் சார். ஒன்று கவிதை நூல், இன்னொன்று எங்க ஊர் வட்டார மொழியில வட்டார மொழியில அங்க உள்ள ஏதோ ஒரு விஷயம் சொன்னாலும் எனக்கு மைண்ட்ல இல்லை, அந்த அது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அவங்க எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி அந்த லாங்குவேஜ் அவங்க என்ன மாதிரி பேசுவாங்களோ அதே மாதிரி எழுதி வச்சிருக்கேன். இதை வந்து அந்த கவிதை நூலை வெளியிடுறதுக்கு வம்சி சுஜாதா அவங்க வந்து உதவி பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த உரையாடல் நூலை வெளியிடுறதுக்கு இன்னும் எனக்கு ஆர்வம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த பொறுப்பு படைப்புக்கிட்ட வந்து கொடுக்கலான்னு இருக்கிறேன். அதாவது ரெண்டு ஒரு ஆயுள் தண்டனை சிறைவாசி, ஆயுட்கால சிறைவாசி, கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டு காலத்துக்கு மேற்பட்ட சிறையில் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு கவிதை நூல் வந்து வெளியிட போறாரு. அதே போல உரைநடை நூல், ரெண்டு நூல் வெளியிடுறாங்க. அந்த வெளியிட கூட நம்ம அடுத்த வருஷம் இந்த மேடையிலேயே வச்சுக்கலாம். ஏன்னா அந்த சிறைவாசி வந்து லீவ்ல இந்த பரவல்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி லீவ்ல போய் வெளியே போய் வந்துட்டு இருக்கக்கூடியதுதான். அதனால அந்த டைம்ல லீவ்ல வெளியே வர வச்சு கூட இந்த மேடையிலேயே வச்சு ரிலீஸ் பண்ணலாம் அனுமதியோடு என்று சொல்லி இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சிக்கு விதை போட்டிருக்கின்ற படைப்பு குழும குழுமத்தின் அன்பு நண்பர் ஜின்னா அவர்களுக்கும், சலீம் பாய் அவர்களுக்கும், அருமை நண்பர் ராஜா அவர்களுக்கும், என்னுடைய உங்களுக்கும், இந்த அவங்க மட்டும் இல்லை, அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கின்ற, பின்னால் இருக்கின்ற பல நூறு எழுத்தாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.